ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஃபீடிங் டிப்ஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முள்ளங்கி பற்றி தான். முள்ளங்கியில் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. முள்ளங்கி அடிக்கடி சாப்பிட்டோம்னா கிட்னி நல்லா ஒர்க் ஆகும். கிட்னியில் ஏதாவது ஸ்டோன்ஸ் இருந்தாலும் அது ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை முள்ளங்கி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இது வந்து நீர் சத்து அதிகமாக இருக்கிற காய். ஸோ ப்ரெக்னென்ட் லேடிஸ் கண்டிப்பாக இந்த காயை எடுத்துக்கலாம். அதே மாதிரி நியூ மாம்ஸும் இந்த காயை எடுத்துக்கலாம். முள்ளங்கியில் விட்டமின் சி இருக்குது, நார் சத்து இருக்குது. அதனால் இது வந்து செரிமானத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பிளட்டில் இருக்கிற சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹார்ட் ப்ராப்ளம் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்மளோட மெயின் திங் தாய்ப்பால் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ஒரு பெஸ்ட்டான காய். ஆனால் ஒரு சிலருக்கு முள்ளங்கி சாப்பிட்டோம்னா வயிறு உபசமாக இருக்கும், இல்லை கேஸ் ட்ரபிள் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்கும். ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை மட்டும் இந்த முள்ளங்கி சாப்பிடுங்க. கண்டிப்பாக சேஞ்சஸ் உங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி சேஞ்சஸ் தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வெஜிடபிள் பற்றி பார்க்கலாம். Thank you friends.